ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு விஷயம் ஷேர் பண்ணுறேன். எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு வந்து பல விதம் இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு சிலர் வந்து ஒரு இடத்துல பணம் கேட்டிருக்கலாம், ஒரு சிலர் பாசத்துக்காக எதிர்பார்த்துருக்கலாம், ஒரு சிலர் ஒரு சின்ன வேலை செஞ்சு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்துருக்கலாம், பசங்க க பின்னாடி நம்மளை நல்லா பார்த்துக்கோன்னு எதிர்பார்த்துருக்கலாம், வீட்டுக்கார் நல்லா வச்சிருப்பாருன்னு எதிர்பார்ப்பு, இந்த மாதிரி பல விதமான எதிர்பார்ப்புகள். அதில் அந்த எதிர்பார்ப்பை நம்ம வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட எ எப்போ செய்வாங்க நம்மளுக்கு, நம்மளை பார்த்துக்குவாங்களான்னு ஏங்குறோம் பார்த்தீங்களா, அதுதான் இருக்கிறதுலையே கொடுமை. அதனால தான் சொல்கிறேன், எதிர்பார்ப்பே வைக்கக்கூடாது. எந்த யார்கிட்டையுமே எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. நம்ம நம்மளை வச்சுக்கணும். நம்மளால் முடியுமா நம்ம செய்துக்கலாம், இல்லையா வேணாம் விட்டுடலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி இருந்தோம்னா ஏமாற்றமே இருக்காது, நம்மளும் நிம்மதியாக இருப்போம், அடுத்தவங்களுக்கும் தொல்லை இல்லாமல் போயிடும். அதனால சொல்கிறேன், இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாமே என்னோட வாழ்க்கையில்.